ஹலோ, வாங்க, வணக்கம். இன்னைக்கு அமாவாசை. அமாவாசைக்கு சமைக்க போகிறேன். என்னென்ன சமைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. அமாவாசைக்கு முக்கியமாக வாழைக்காய் செய்யணும். அதனால வாழைக்காய் வாங்கி வச்சுருக்கேம்மா. kaaramani poriyal பண்ண போகிறேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் saambar, குடமிளகா தக்காளி உருளைக்கிழங்கு தொக்கு பண்ண போகிறேன். வடைக்கு ஒரு கிளாஸ் பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு 2 மணி நேரம் ஆகுது. சாம்பாருக்கு பருப்பு ஊற வச்சுட்டோம்மா காலையிலேயே. ஒரு 1 ஹவருக்கு மேலே ஊறுது. இதில் வந்து saambar வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுருவோம். போட்டு வேக வச்சுக்கலாம் saambar. இப்படி தான் நான் எல்லாத்தையும் போட்டு வேக வைப்பேன். கொஞ்ச நேரம் வேகட்டும். வாழைக்காவை ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு சிப்ஸ் மாதிரி பண்ண போகிறோமா. இதில் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், உப்புத்தூள் போட்டு கொஞ்சமாக சர்க்கரை போட்டிங்கன்னா வாழைக்காய் கருப்பாகாது. போட்டு நல்லா கலரி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஊறட்டும். அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். நல்லாயிருக்கும் சிப்ஸ் மாதிரி. அதுவே தண்ணி விடும். தண்ணியே நம்ம போட வேணாம். அப்படியே வச்சுட்டோம்னா, மூடி வச்சுட்டோம்னா அதுவே தண்ணி விடும். அப்புறமா எடுத்து பொரிச்சுக்கலாம். மூடி வச்சிடலாம். kaaramani poriyal பூண்டு நசுக்கி போட்டு பச்சை மிளகாய் போட்டு தாளிச்சு விட்டோங்க. எனக்கு ஃபுல்லாக எடுக்க டைம் இல்லை. இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. kaaramani poriyal ரெடி ஆயிடுச்சுமா. பூண்டு நசுக்கி போட்டு பச்சை மிளகாய் போட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சு விட்டேன். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தாளிச்சிட்டு இறக்கும்போது வேர்க்கடலை பொடி பண்ணி வச்சுருக்கேன். வேர்க்கடலையும் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம தூவி இறக்கிட்டோம்னா உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க போட்ட உடனே ஸ்டவ்வை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி வேர்க்கடலை பொடி செஞ்சால். வேர்க்கடலை பொடி போட்டு கலரிட்டேன். அவ்வளோதான். பாருங்க, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காய வச்சுருக்கோம்மா வாழைக்காய் பொரிக்கிறதுக்கு. இங்கே இந்த வாழைக்காய் பாருங்க, நம்ம தண்ணியே நான் ஊற்றல கொஞ்சம் கூட. அந்த உப்புலேயே நல்லா இந்த மாதிரி ஆயிடுச்சு. வேணா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்படி பண்ணிட்டோம்னா நல்லா சிப்ஸ் மாதிரி வரும், பசங்க சாப்பிடுவாங்க. தண்ணி கொஞ்சம் கூட ஊற்ற வேணாம். இதை போடலாம்.
இது நல்லா சவுக்கட்டும். வாழைக்காவும் அதே மாதிரி போட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கணுங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு. இந்த மாதிரி செய்யணும். உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, குடமிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். நல்லா கொல கொலன்னு வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி மசிச்சு வச்சுட்டேன் நல்லா. இது மிளகாத்தூள் போடுறதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். நீங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. இந்த மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன், கொஞ்சமாக உப்பு. இது நல்லா கலக்கிட்டு இது நல்லா கொதிக்கிட்டோன்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்க போட்டு செவக்க வச்சு இறக்க போகிறோம். இந்த பக்கம் saambar ரெடி ஆயிடுச்சு. இப்போ vada மட்டும் தான் சுடணும், அதையும் பார்க்கலாம். ஊற வச்சிடலாமா? அது 4 ஹவர் ஆயிடுச்சு. இதை எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்குவோம். நிறைய பருப்பு இருக்குது, அதனால் 2 முறை போட போகிறேன். இதுலேயே கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு உப்பு போட்டு நல்லா அரைச்சின்னு வந்துடுவோம். மாவு நல்லா உப்பு போட்டு நைஸாக அரைச்சின்னு வந்துட்டேன். கொஞ்சம் கட்டியாகவே அரைச்சிக்கணும். இதில் வந்து 3 வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், பெரிய பெரிய பச்சை மிளகாய் 2 அரிஞ்சு வச்சுருக்கேன். காரம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். கருவேப்பிலை இருக்குது. இப்போ இந்த பச்சரிசி மாவில், உளுத்த மாவில் பச்சரிசி மாவு ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சோட்டா மாவு கொஞ்சம் சோட்டா மாவு போட்டுக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன், அப்போதான் நல்லா இருக்கும் vada மொறு மொறு. இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ vada மாவு ரெடி ஆயிடுச்சு. vada போட்டுக்குவோம். நல்லா பிசைஞ்சிக்கணும். சோடா மாவெல்லாம் தூவினா தான் நல்லா கலரும். நல்லா தூவிட்டு அவ்வளோதான், vada மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வடைக்கு போட்டுக்கலாம். ஸ்டவ் பற்ற வைப்போம். கடாய் போட்டுக்கலாம் vada சுடுறதுக்கு. கடாய் காயட்டும். காஞ்சோடனே ஆயில் போடும். கடாய் காஞ்சிடுச்சு. ஆயில் நல்லா காயட்டும்.
நல்லா காஞ்சிச்சுமா. இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்து நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ vada தட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் திவந்த உடனே எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் எல்லா வடையும் சுட்டு எடுத்துக்குவோம். பாருங்க, ரெண்டு பக்கமாக செவந்துடுச்சு. எண்ணெய் வடிஞ்ச உடனே இதே மாதிரி எல்லா வடையும் சுட்டு எடுத்துக்கலாம். இன்னைக்கு அமாவாசை சாப்பாடுங்க. சாதம், சுட சுட சாதம் சாதம் வச்சு வச்சிருக்கேன். saambar, கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு saambar, உருளைக்கிழங்கு குடமிளகா போட்டு நல்லா கிரேவி மாதிரி பண்ணியிருக்கேன். சுருளை தொக்கு மாதிரி பண்ணியிருக்கேன். காராமணி வேர்க்கடலை போட்டு பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். வேர்க்கடலை பொடிச்சு போட்டு. அப்புறம் வாழைக்காய் சிப்ஸ் மாதிரி வறுத்து வச்சுருக்கேன். நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு காரமாக saambar சாதத்துக்கு. vathal பொரிச்சு வச்சுருக்கேன். vada இருக்குது, உளுத்த vada. இந்த vada வந்து சாம்பார்லேயும் போட்டு சாப்பிட்லாம், தயிர்லேயும் போட்டு சாப்பிட்லாம். தயிர் vada, saambar vada எதில் வேணாலும் போட்டு சாப்பிடலாம். அப்புறம் rasam வச்சுருக்கேன். ஊறுகாய் இருக்குது, தயிர். அவ்வளோதான் இன்னைக்கு அமாவாசை சாப்பாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.